இப்போ வந்து அர்பனைசேஷன் அப்படிங்கிறது ஆயிட்டிருக்குது. ஸோ வந்து ஒவ்வொருத்தரும் வாழ்கிற வீடுகளுடைய சைஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அவங்க வந்து தங்களுக்கு தேவையான காய்கறிகளை உற்பத்தி பண்ணுவதற்கான இடங்கள் இல்லை, பின்னால் உள்ள இடமோ முன்னால் இடம் இல்லை. ஸோ வந்து மாடியில் தான் அவங்களுக்கு கொஞ்சம் இடம் இருக்குது. அந்த மாதிரி மாடியில் இருக்கிற லேண்டை இடத்த கூட எம்டி ஸ்பேஸை கூட எப்படி யூஸ் பண்ணலாம் காய்கறி உற்பத்திக்கு, அதே மாதிரி மலர்கள் உற்பத்திக்கு, பழங்கள் உற்பத்திக்கு எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது நம்ம இப்போது லேட்டஸ்ட்டாக போகிறது. இதில் எல்லாருக்கும் தெரியும், தொட்டியில் வச்சு காய்கறி வளர்க்கலாம், பூச்செடி வளர்க்கலாம், மரங்கள் பழப்பயிர்கள் வளர்க்க முடியுமா? முடியும் அப்படிங்கிறது இப்போது லேட்டஸ்ட் டெக்னாலஜி. எப்படி அப்படின்னா எல்லாமே அதாவது மே பெரிய தொட்டிகள் வைத்து அதுக்கான மீடியா, அந்த பழங்கள் வந்து நமக்கு வந்து பழச்செடி வைக்கும்போது பழங்களை கொடுக்கணும், அதே மாதிரி ரொம்ப வளர்ச்சியும் இருக்கக்கூடாது. அப்போது அதுக்கான டெக்னாலஜிஸ் எப்படி வந்து மேலே பிரான்ச்சஸை கட் பண்ணணும், எந்த சீசனில் ப்ரூன் பண்ணணும். ஏன்னா நீங்கள் வந்து பூக்கிற சீசனில் ப்ரூன் பண்ணி விட்டுட்டிங்கன்னா காய்கள் வராது. ஸோ வந்து எந்த சீசனில் ப்ரூன் பண்ணால் காய்கறி வரும், இந்த பழங்கள் வரும், அந்த மாதிரி ம பழ ப பழப்பயிர்களில் பழங்கள் வரும். அந்த டெக்னாலஜி, ரூட்ஸ் எப்படி ப்ரூன் பண்ணி லிமிட்டடாக வைக்கணும், நிறைய வளர்ச்சி வராமல் இருக்கிறதுக்காக, ஆனால் பழங்களும் வரணும். அந்த மாதிரி ஆராய்ச்சிகள்லாம் போயிட்டுருக்கு. இதுக்கு இல்லை என்னென்ன பழப்பயிர்கள் உகந்தவை, அதாவது எலுமிச்சை, ம மாதுளை, அதே மாதிரி முருங்கை, மொ மொரிங்கா கூட வைக்கிறாங்க, மொரிங்கா, ஆசிட் லைமு, இது மாதிரி என்னென்ன கிராப்ஸ் வந்து நம்ம வந்து பழப்பயிர்கள் வந்து மாடியில் வளர்க்கலாம், அதுக்கான டெக்னா உரங்கள் என்ன அதுக்கு போடணும், அதே மாதிரி மீடியா, சாயில் மீடியா அதுக்கு எப்படி தரையில் வைக்கிறதோட எப்படி டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும், இந்த டெக்னாலஜியெல்லாம் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். அந்த இதுலேயும் போகுது. காய்கறிகளை பொறுத்தவரையில் தொட்டிகளை வளர்க்குறோம், ஷேட் நெட் வேணுமா வேண்டாமா அந்த மாதிரி இதுவும் போகுது. ஸோ இதில் வந்து முக்கியமான ஒரு டெக்னாலஜிஸ் இருக்குது. ப்ரூனிங், அதாவது கவாத்து பண்ணுறது, பிரான்ச்சஸ் மட்டும் இல்லாமல் வேரையும் கவாத்து பண்ணுறது, மீடியா என்ன வேணும், என்ன உரம் கொடுக்கணும், எப்போ கொடுக்கணும், அந்த மாதிரி இதெல்லாம் நம்ம அதில் போயின்ட்டுருக்கு. இதை தவிர எப்படி அப்படின்னா வீட்டு முன்னுக்கெல்லாம் இடம் இருக்காது. ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னா வேர்ட்டிக்கல் கார்டனிங் அப்படின்னு நம்ம கொண்டு வர்றோம். ஸோ வந்து அது வந்து நம்ம சுவர்லேயே கப்பு மாதிரி நிறைய கப்ஸு டிசைன் இருக்குது, அதை அப்படியே மாட்டி அதில் வந்து ட்ரிப்பு மூலமாக தண்ணி கொடுப்போம், உரம் கொடுப்போம், மீடியா அந்த கப்பில் இருக்கும். ஸோ வந்து அதில் வந்து கொத்தமல்லி, வீட்டுக்கு தேவையான கொத்தமல்லி, அதே மாதிரி ஃபெனுக்ரிக் வெந்தயக்கீரை, மற்ற கீரைகள், புதினா, இதெல்லாம் வளர்த்துக்கலாம். அது அழகு அழகு செடியாகவும் இருக்கும். அதே மாதிரி நல்ல ஒரு மைக்ரோ கிளைமேட், வீட்டு முன்னால் வந்து வெயில் டைரெக்டாக படும்போது ஹீட்டு வீட்டுக்குள்ளே வராமல் சுவரை ப்ரொடெக்ட் பண்ணும், நமக்கு தேவையான காய்கறிகளாகவும் இருக்கும், நல்ல மைக்ரோ கிளைமேட் கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு டெக்னாலஜி வேர்ட்டிக்கல் கார்டனிங் அப்படிங்கிற மாதிரி ஒன்று வந்திருக்கு. இப்போ முளைத்து ஏழு நாளே ஆன விதை செடி, அதுதான். அது என்ன என்னவாகவும் இருக்கலாம், நமக்கு வந்து வெந்தயக்கீரையாக இருக்கலாம், க்ரீன்ஸாக இருக்கலாம், அது மாதிரி முள்ளங்கி விதையாக இருக்கலாம், பீட்ரூட் விதையாக இருக்கலாம். எந்த விதையும் போட்டாலும் ஏழுலேருந்து பத்து நாளைக்குள்ளே உள்ள அந்த முளைத்த இதை மட்டும் எடுத்துடுறோம். ஸோ வந்து அதில் என்னென்னா நாற்பது மடங்கு சத்து அதிகம் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு வீட்டில் பத்துக்கு பத்து இடம் இருந்தால் கூட ரேக்ஸ் அடித்து அதில் வந்து ட்ரேஸ் வச்சு அதுக்கான டெக்னாலஜியை கூட டெவலப் பண்ணிட்டோம், micro green technology. So racks வச்சு அதை வந்து நீங்கள் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு கூட இப்போல்லாம் வந்து சப்ளை பண்ணுறாங்க. காஸ்ட்லி, அது ஒரு பண்டிலே நிறைய காசுக்கு எடுக்கிறாங்க. ஸோ வந்து அதை அந்த பத்துக்கு பத்து ரூமை வச்சு மைக்ரோ கிரீன் சப்ளை பண்ணுற நிறைய ஃபேமிலிஸ் இருக்கிறாங்க, அதாவது சிட்டி சைட்லலாம். அந்த மாதிரி ஒரு டெக்னாலஜி இப்போ போயின்னு இருக்கு. ஸோ அந்த இதுலேயும் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம இப்போ வந்து மாடி தோட்டம்னு பேசும்போது பில்டிங்குடைய சேஃப்டியை நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கணும் இல்லையா? இப்போல்லாம் எப்படி கான்ட்ராக்டர்ஸ் எப்படி கட்டுறாங்க, நம்மளுடைய பில்டிங்குடைய ஸ்திரத்தன்மை எப்படி இருக்குது அப்படிங்கிறதே பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ வந்து நம்ம அந்த மாடி தோட்டம் போடும்போது அதை ரொம்ப முக்கியமாக எடுக்கணும். அதுக்கு நிறைய டெக்னாலஜிஸ் இப்போ வந்திருக்குது. அதாவது நீங்கள் இப்போல்லாம் இதில் நெட்லேயே நிறைய நிறைய பார்த்துறோம், நாங்களும் நிறைய பார்க்குறோம். அதுக்கான ஸ்ட்ரக்சர்ஸு முந்தையெல்லாம் என்ன செய்வேன்னா பா பாலித்தீன் ஷீட்டை விரிங்க, விரித்து அது மேலே தொட்டி வைங்க. ஸோ வந்து அந்த த மேலே தண்ணி வெளியே வர, மழை தண்ணி வெளியே வர சைஃபன் மூலமாக அது வெளியே போயிடும் அப்படிம்போம். அப்படிலாம் இல்லை. இப்போ வந்து அதுக்கான பிளாக்ஸ் இருக்குது. அந்த பிளாக்ஸு அது மேலே தான் நம்ம வந்து தொட்டி வர வைக்கிற மாதிரி டெக்னாலஜிஸ்லாம் இருக்குது. ஸோ வந்து தண்ணி வடிகிறதெல்லாம் கரெக்டாக கலெக்ட் ஆகி வெளியே கொண்டு போகிற மாதிரி அதுக்காக என்ன அது ஒரு ஆர்கிடெக்சர் இருக்குது. ஆர்கிடெக்சர் அவங்களோட சேர்ந்து நம்ம டிசைன் பண்ணி தான் அதை பண்ணுறோம். ஸோ வந்து அது வந்து பில்டிங் பாதிப்பதற்கான எந்த ஒரு சாத்தியக்கூறும் இல்லாத அளவில் தான் அதை பார்க்க வச்சுருக்கோம் நாங்கள். இப்போ இப்போ என்னென்னா மாடித்தோட்டம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அவசியமானது. வெர்டிக்கல் garden ரொம்ப அவசியமானது. ஏன்னா ஒரு நாளைக்கு மனுஷன் வந்து தேவையான அளவு பழங்கள், காய்கறிகள், அதுமாதிரி கிழங்கு வகைகளெல்லாம் எடுக்கணும்னு இருக்குது. ஸோ வந்து அது டயட்டீஷியன்ஸ் ரெக்கமெண்ட் பண்ண அந்த அளவுப்படி ச நம்ம எடுக்கணும். இப்போ வெளியே வாங்கும்போது என்னென்னா நிறைய இடத்துல வந்து பெஸ்டிசைட்ஸ் எல்லாம் நிறைய ஸ்ப்ரே பண்ணிடுறாங்க. ஸோ ரெசிடியூ பெஸ்டிசைட்னா பூச்சிக்கொல்லி மருந்து, நோ அதில் பூஞ்சானக்கொல்லி மருந்தெல்லாம் அடிச்சிடுறாங்க. ஒவ்வொன்றுக்கும் சேஃப்டி வெயிட்டிங் பீரியட் இருக்குது. ஒரு ஒரு பர்டிகுலர் மைக் பெஸ்டிசைட் அடித்தா நீங்கள் வந்து ஒரு வாரம் கழித்து தான் காய்கறிகள் அறுவடை பண்ணணும். சிலது வந்து பதினஞ்சு நாள் கழித்து, சில இது ஒரு மாதம் கழித்து. ஃபார் எக்ஸாம்பிள் ஃபியூரடான் குருணை மருந்து ரெண்டு மாதம் கழித்து தான் நம்ம வந்து அறுவடை பண்ணணும். ஆனால் நிறைய இதில் வந்து நீங்கள் வந்து தக்காளிக்கெல்லாம் நெமட்டோடுக்கு வந்து ஃபியூரடான் குருணை மருந்து போடுறாங்க. நீங்கள் பூக்கும்போது போட்டிங்கன்னா அறுவடை வர அந்த ரெசிடியூ, அதாவது எஞ்சியத்தன்மை, நச்சுத்தன்மை அதிலே காய்கறிகள்லே இருக்கும். ஸோ வந்து நிறைய கேன்சர் அதெல்லாம் வர்றதுக்கான சான்சஸ் are தேர். ஏன்னா இந்த மாதிரி அதே மாதிரி போஸ்ட் ஹார்வெஸ்ட் செல்ஃப் லைஃப் அதனுடைய அது ஒரு காய் பறிச்சிட்டோம் ரெண்டு மூணு நாள் அதிக நாள் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய டிப்பிங் ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் நிறைய கொடுத்துடுறாங்க. அதனுடைய நச்சுத்தன்மையாக அதில் இருக்கிறதுனால நமக்கு நிறைய டிசீஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் தவிர்க்கணும்னா நம்ம வீட்டிலேயே நம்ம வந்து காய்கறிகள், பழங்கள் வந்து ரைஸ் பண்ணுறது முக்கியமானதாக இருக்குது.